அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். உங்களுடைய பெரும் ஆதரவினால் நமது டிஎம் யூடியூப் மீடியா சேனல் ஒரு நிலையான இடத்தை அடைந்திருக்கிறது. ஆமாங்க, சுமார் ஐம்பதாயிரம் பார்வையாளர்களையும் ஆயிரம் வாடிக்கையாளர்களையும் நெருங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமது சேனல் பெற்றிருக்கிறது. அதற்கு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிதாக இந்த காணொலியை பார்ப்பவர்கள், காணொலியை பார்க்கும் உறவுகள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உறவுகளுக்கு இந்த சேனல் குறித்து கடத்தி அவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி. பாராளுமன்ற தேர்தல் பரவசம் பற்றி கொள்ள, கூட்டணி உறவுகள் கூடிக்கொள்ள, கேட்டதை பெற்றவர்கள் பெருமை கொள்ள, பெறாதவர்கள் கவலை கொள்ள, தொட்டதை விடுவோமா அல்லது மனதில் பட்டதை செய்வோமா என நிதானமாக நீந்தி கொண்டிருக்கிறார் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா. இதை பற்றிய காணொலியைத்தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க, காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கும் கட்சிகளில், கட்சி தலைவர்களில் எவருக்கும் சளைத்தவரல்ல மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா நேரங்களிலும், அது குறிப்பாக பாராளுமன்ற தேர்தல் நடைபெறும் நேரங்களிலெல்லாம் பேராசிரியர் ஜவாஹிருல்லாவை இறுதிபட்ச தலைவராகவே கருதி இருக்கிறது. அதற்கு உதாரணம்தான் சென்ற முறை பாராளுமன்ற தேர்தலில் இவருக்கு நிச்சயம் சீட்டு கிடைக்கும், இவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் என்ற நம்பிக்கையில் இருந்த பேராசிரியருக்கு பெரும் ஏமாற்றத்தையே தந்தது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த முறையும் திராவிட முன்னேற்ற கழகம் இவரை பேச்சுவார்த்தைக்கு, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பெரும் நம்பிக்கையோடு இருந்தார் பேராசிரியர் ஜவாஹிருல்லா. அந்த நம்பிக்கையோடு பத்திரிகையாளர்களையும் சந்தித்தார்.
பெருந்திரளான இளைஞர்களுடனும் செயல்பட்டு வரக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சிக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடம் ஒதுக்கப்பட வேண்டும் என்று மிக அழுத்தமாகவே நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். எந்த
இந்த நம்பிக்கையை குழி தோண்டி புதைத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஆமாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தொகுதி பங்கீட்டுக்கென ஒரு குழுவை நியமிச்சிச்சு. டி ஆர் பாலு தலைமையிலான அந்த குழுவில் ஆ ராசா, கனிமொழி உள்ளிட்ட பெரும் தலைவர்களெல்லாம் இருந்த அந்த குழுவில் பேச்சுவார்த்தைக்காக பேராசிரியர் ஜவாஹிருல்லாவை இரண்டு முறை இரண்டு முறை அழைத்தும் அவருக்கு ஒரு தெளிவான பதிலை கூறாமல், நிச்சயமாக உங்களுக்காக தலைவரிடத்திலே நாங்கள் பேசுகிறோம் என கூறிவிட்டு இவர்கள் எஸ்கேப் ஆயிருக்காங்க.
இந்த நேரத்துலதான் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீட்டு பட்டியல் வெளியாகி மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா, அவருடைய கட்சி தொண்டர்கள், அவரை சார்ந்த சமூக மக்கள் எல்லாம் பெரும் ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் சந்திச்சிருக்காங்க. அந்த அந்த பட்டியல்ல மனிதநேய மக்கள் கட்சிக்கு மனதில் மட்டுமே இடம், தொகுதி பங்கீட்டில் இடமில்லை என்ற இந்த அறிவிப்பு அந்த கட்சியை பெரும் ஏமாற்றத்திற்கு தள்ளி இருக்கிறது. ஏற்கனவே மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லாவிற்கு அந்த சமூகத்திலேயே பெரிய விமர்சனங்கள் எல்லாம் இருக்கு. எப்படி விமர்சனம் செய்யறாங்க தெரியுமா? திமுகவினுடைய அடிமை, ஒத்தச்சீட்டு வாத்தியாரு, இவர் பதவி ஆசை பிடிச்சவர்லாம் பேராசிரியரை பெரும் விமர்சனத்துக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது அவருடைய சமூகமே. அதையெல்லாம் தாண்டி, அந்த விமர்சனங்களையும் தாண்டி தான் அவர் நிலைச்சு நிற்கிறார். இந்த விமர்சனங்கள்ல எல்லாம் நமக்கு பெரிதும் நிச்சயமாக உடன்பாடே கிடையாது. காரணம், இந்த விமர்சனங்களை செய்கிறவங்க எல்லாம் நிச்சயமாக அரசியல் ஆளுமையற்றவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏன்னா அவர் செய்கிறது அரசியல். அரசியலில் முன்பின் நகர்வுகள், பின் விளைவுகள், இதையெல்லாம் யோசித்து தான் நிதானமாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அப்படி முடிவு எடுத்துதான் சுமார் முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக உருவான கட்டமைப்போடு வைத்திருக்கிறார் பேராசிரியர். அது மட்டுமல்ல, பல பிளவுகளை சந்தித்து நிதானமாக மனம் தளராமல் நின்று வென்று காட்டியிருக்கிறார் பேராசிரியர். இன்னும் சொல்ல போனால் இவரிடமிருந்து பிளவுபட்டு பிரிந்து சென்று தனி இயக்கம் கண்ட தலைவர்கள் கூட மீண்டும் இவரையே நாடி வந்து இவரிடம் சேர்ந்திருப்பது இவருடைய ஆளுமையை விவரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அரசியல் முதிர்ச்சியையும் ஆளுமை பண்பையும் தெளிவாக காட்டுகிறது. இப்ப ஒரு சாமானியனாகவும் அரசியலை உற்று நோக்கிற ஒரு பார்வையாளனாகவும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த தொகுதி பங்கீட்டு குழுல பங்கேற்ற தலைவர் தலைவர் பெருமக்களுக்கும் ஒரு கேள்வி. நீங்க காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தை, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், கொங்கு ஈஸ்வரன், ஏன் இப்ப வந்த கமல்ஹாசன் வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்து அவர்களை திருப்திப்படுத்தி சந்தோஷப்படுத்தி ஒப்பந்த பத்திரத்தை கையில கொடுத்து பத்திரிகையாளர்களை சந்திக்க வச்சீங்களா இல்லையா?
இந்த கையொப்பம் இப்பொழுது இடப்பட்டிருக்கிறது. முப்பத்தி
இருக்கிறார்கள். அதனை ஏற்று இந்த ஒப்பந்தத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும்.
எங்களுக்குள் ஒப்புக்கொண்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம்.
மாநிலங்களவை, அதாவது ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வதெனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த மாதிரி நீங்க ஏன் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கல? அந்த நம்பிக்கையை ஏன் அவருக்கு நீங்க விதைக்கல? எல்லா கூட்டணி கட்சி தலைவர்கள் மாதிரியும் ஏன் அவரை நடத்தல? அண்ணன் திருமா, அண்ணன் வைகோ, அண்ணன் கொங்கு ஈஸ்வரன் இவர்களுக்கெல்லாம் எந்த வகையில சளைத்தவர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர்? நீங்க சிந்திக்க வேண்டுமா வேணாமா? ஓகேவா? இன்னும் சொல்ல போனா நீங்க வலிய வலிய இப்ப கூப்பிட்டு சீட்டு கொடுத்துருக்கீங்களே, அதாவது விடுதலை சிறுத்தை, மதிமுக, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த எல்லா கட்சிகளுக்கும் வலிய வலிய கூப்பிட்டு சீட்டு கொடுத்தீங்களே, இந்த கட்சிகள் எல்லாம் காங்கிரஸை தவிர அனைத்து கட்சிகளும் உங்களுக்கு எதிராக மூன்றாவது அணியை இரண்டா இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் உங்களுக்கு எதிராகவே மூன்றாவது அணியை கட்டமைத்து தேர்தலை சந்திச்சாங்களா இல்லையா? ஆனா அந்த நேரத்திலையும் இந்த மனுஷன் உங்க கூடவே இருந்தாரு, அவருக்கு நீங்க செய்யற நன்றி ஆயுது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, அவருக்கு நீங்க செய்யற நன்றி கடனாயுது. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு பேராசிரியர் அவர்கள் கூட்டணி வைத்து இரண்டு தொகுதிகள்ல வென்று காட்டினார். அத்தோட அதற்கு அடுத்து வந்த உள்ளாட்சி தேர்தல்ல அந்த அம்மையாரோட கருத்து முரண்பாடு ஏற்பட்டு தனிச்சு நின்று உள்ளாட்சி தேர்தல்கள்ல தனிச்சு நின்று சுமார் இருநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளை பெற்ற இயக்கம்தான் மனிதநேய மக்கள் கட்சி. அதை நம்ம மறந்துடக்கூடாது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதிமூணுல கனிமொழி அம்மையார் அவர்களை ராஜ்யசபா எம்பியாக ஆக்குவதற்காக முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்து அவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து இரண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே உங்க கூட பயணிக்கிற ஒரு தலைவருக்கு நீங்க காமிக்கிற நன்றி கடனா இது. ஒருவேளை மாமக அரசியல் ரீதியாக வளர்ச்சி அடையல, கட்டமைப்பை வலுப்படுத்தல அப்படிங்கிற நினைப்பு உங்களுக்கு இருக்கா? அப்படி நினைச்சீங்கன்னு சொன்னா நிச்சயமாக நீங்கள் அரசியல் முதிர்ச்சியற்றவர்களாகத்தான் என்னால சொல்ல முடியும். ஏன் தெரியுமா? மனிதநேய மக்கள் கட்சி பட்டி தொட்டி எல்லாம் தன்னுடைய கிளைகளை பரப்பி வச்சிருக்கு, தன்னுடைய கட்டமைப்பை வலுவா உயர்த்தி வச்சிருக்கு.
மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் திமுகவோடு பல ஆண்டுகளாக பயணித்து வரும் கட்சி.
வலுவான
உழைக்கும் வர்க்கத்தின் திரள், அடலேறுகளின் அரசியல் திடல், மனித.
வருகை தந்திருக்கிற நமது பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமூக நீதி பாதுகாப்பு மாநாடு.
அவர்களுடைய சேவை அமைப்பான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற இந்த அமைப்பு கடுமையான கட்டமைப்போடு செயல்பட்டு இருக்கு. மக்களுடைய துயரமான காலங்கள்ல, கொரோனா காலங்கள்ல, பேரிடர் காலங்கள்ல அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று உற்ற நண்பனா செயல்பட்டு இருக்கு. கொரோனா காலங்கள்ல பிள்ளைகள் பெற்றவர்களுடைய சடலத்தை தொடலைங்க, பெத்தவங்க பிள்ளைகளுடைய சடலத்தை தொடல, உறவுக்காரங்கள்லாம் ஓடி ஒளிஞ்சாங்க. அந்த நேரத்துல தமுமுக என்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக கள கள போராளிகள் தான் அந்த சடலங்களை தன்னுடைய உறவுகளாக நினைச்சு தோல்ல சுமந்து எல்லா சடங்குகளையும் நிறைவேற்றி வச்சு மக்களுடைய பாராட்ட பெற்ற இயக்கம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அது மட்டும் இல்ல, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல அரைகுறையா உயிருக்கு போராடி கொண்டிருந்த பல உயிர்களை தங்களுடைய ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போய் அந்த உயிர்களெல்லாம் காப்பாத்தின வரலாறு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. அது மட்டும் இல்ல, அந்த துப்பாக்கி சூட்டுக்கு ஒரு நீதி விசாரணை அமைக்க ஒரு ஆணையம் அமைச்சிங்களே, அந்த ஆணையத்திலேயே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களை, அந்த தோழர்களை பாராட்டி மெய் சிலிர்த்து பேசியிருக்காங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இப்படி அவர்கள் எல்லா களத்திலையும் சேவையானாலும் சரி, அரசியல் களமானாலும் சரி, வீரியத்தோடு போராடக்கூடிய ஒரு கள போராளிகள் தான் கட்சியினுடைய தலைவரும் அதன் தொண்டர்களும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது.
ஈரோட்டில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் தானியங்கி ஆக்சிஜன் உற்பத்தி இயந்திரம் பொருத்திய நான்கு வாகனங்கள் இலவசமாக இயக்கப்படுகிறது.
ஏற்பட்டது.
இதற்காக.
கொரோனா தொற்றால் இறந்தவர்கள் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த முடியாத நிலையில் சொந்த பந்தங்களை ஓடி ஒளியும் நிலைதான். ஆனால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் பல இடங்களிலும் அந்த பொறுப்பை ஏற்று செய்து வருகின்றனர்.
பாத்தீங்களா? இதுதாங்க தமுமுக, இதுதாங்க மனிதநேய மக்கள் கட்சி, இதுதான் அவர்களுடைய தொண்டர் படை, அவர்களுடைய சேவை பணி. என்னை பொறுத்தவரை, நம்மை பொறுத்தவரை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை எப்படி ஒரு சாதிய தலைவராக சுருக்கி பார்க்க கூடாது என்று நாம் பொது தளங்களிலே விவாதிக்கின்றோமோ, அதை போல பேராசிரியர் அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்களையும் ஒரு சமுதாய தலைவராக மட்டுமே சுருக்கி விடாமல் அவர் எல்லோருக்குமான தலைவர் என கருதி அவருக்கான முழு அங்கீகாரத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கி மீண்டும் சமூக நீதி காத்திட வேண்டும் என வேண்டியவர்களாக நிறைவு செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.